மரத்திலே 3 நாட்கள் தங்கியிருந்த கேப்டன். டெடிகேஷன்னு தெரியும், அதுக்குன்னு இப்படியா? தமிழ் சினிமாவில் ஒரு உயர்ந்த மனிதனாக வாழ்ந்து மறைந்தவர் கேப்டன் விஜயகாந்த். இன்று அவருடைய முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி கேப்டன் மண்டபம் அமைந்த நினைவிடத்தில் நடைபெற்று வருகிறது. தமிழகம் முழுவதிலும் இருந்து ஏராளமான மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து அவருக்கு மரியாதை செலுத்திவிட்டு செல்கின்றனர். வழக்கம் போல வந்த அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. விஜயகாந்த் என்றாலே பசியோடு வந்தவர்களுக்கு வயிறார சாப்பாடு போடும் அவருடைய ஈகை குணம் தான் ஞாபகத்துக்கு வரும். சமத்துவ உணவு என்பதை கொண்டு வந்தவர் தான் விஜயகாந்த். அதை பின்பற்றி தான் இன்று அவர் இல்லை என்றாலும் அவர் கொண்டு வந்த அந்த ஈகை குணத்தை அவர் குடும்பமும் பின்பற்றி வருகிறார்கள். எங்கள் தலைமுறை இருக்கும் வரைக்கும் இந்த அன்னதானம் தொடரும் என பிரேமலதா விஜயகாந்த் சமீபத்தில் கூறியிருந்தார். விஜயகாந்த் எடுத்த ரிஸ்க் அப்படி என்ன சார் ரிஸ்க் எடுத்தாங்கன்னு பார்க்கலாமா? விஜயகாந்த் சினிமாவிற்காக ஆற்றிய காரியங்கள் ஏராளம். பல வகைகளில் கஷ்டப்பட்டு பணம் போட்டு படம் எடுக்கும் தயாரிப்பாளர்களுக்கு தன்னால் எந்தவித இடையூறும் வந்துவிடக்கூடாது என தான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, படத்தை சீக்கிரம் முடித்துவிட வேண்டும் என ஒவ்வொரு படத்திற்காகவும் விஜயகாந்த் மேற்கொள்ளும் ரிஸ்க் ஏராளம். அந்த வகையில் கஜேந்திரா படத்தில் அவர் எடுத்த பெரிய ரிஸ்க் பெரியது. கஜேந்திரா படத்தில் ஒரு காட்சியில் விஜயகாந்த் ஒரு மரத்தில் இருந்து தலைகீழாக கயிற்றில் தொங்கியபடி சண்டை போடுவார். அந்த காட்சியை படமாக்கும் போது ஒவ்வொரு ஷாட் முடிந்ததும் விஜயகாந்தை கீழே இறக்கி மீண்டும் கயிற்றில் தொங்கவிட எடுக்க வேண்டியிருந்தாலும் இப்படியே எடுத்து எடுத்து எப்பொழுதுதான் முடிப்பீர்கள் என நினைத்த விஜயகாந்த் மரத்திலேயே இருந்து கொண்டாராம். அந்த காட்சி 3 நாட்கள் படமாக்கப்பட்ட விஜயகாந்த் மரத்திலேயே தங்கி வெறும் பழரசங்களை சாப்பிட்டு கொண்டு அந்த காட்சியை முடித்து கொடுத்தாராம். இல்லை என்றால் ஒவ்வொரு முறையும் அவரை இறக்கி ஏற்றி காட்சியை படமாக்கியிருந்தால் இன்னும் நாட்கள் நீளும், தயாரிப்பாளருக்குத்தான் அது கஷ்டம் என நினைத்து இவ்வளவு ரிஸ்க் எடுத்ததாக ஒரு செய்தி இருக்கிறது. அப்பா, எப்பேற்பட்ட ஆளுங்க இந்த விஜயகாந்த் சார். ஒரு டெடிகேஷன் லெவல்னால் எப்படி இருக்கணுங்கிறத சார்கிட்ட தான் கற்றுக்கணும். அதே மாதிரி மற்றவங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணணுங்கிறதையும் சார்கிட்ட தான் கற்றுக்கணும். அவர்கிட்ட கற்றுக்க கூடாதுன்னு சொல்லி எந்த ஒரு விஷயமுமே இல்லைங்க. அவ்வளோ நல்ல விஷயங்கள் தான் அவர் வந்து பண்ணியிருக்காரு. அதனால தான் அவரை வந்து எல்லாருமே கேப்டன் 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 இப்போ வரைக்கும் வந்து சொல்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம், அவருக்காக கூடின கூட்டமே அதுக்கு வந்து ஒரு சாட்சி. அவர் எந்த அளவுக்கு நல்லது செஞ்சுருக்காரு, எந்த அளவுக்கு டெடிகேஷனாக இருந்தாருங்கிறதுக்கு எல்லாத்துக்குமே அவருக்கான ஒரு கூட்டம் கூடிச்சு இல்லைங்களா? அதுதாங்க உண்மையிலே. ஸோ இந்த மாதிரி ஒரு சினிமா சம்மந்தமான எல்லா நியூஸ்களையும் தொடர்ந்து பார்க்கணுமா நம்ம சினி ஜங்ஷன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுத்துருங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டும் பண்ணிவிடுங்க. Thank you.